முன்னாடி சீஃப் மினிஸ்டருக்கே போட்ட மிஸ்டர் ஸ்டாலின் அவருக்கு போட போகும்போது முப்ப மூ மூணு லட்சத்தி ஐம்பதனாயிரம் தெய்வ விக்கிரகங்களை ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டேன். அவர் என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு காது முடிக்கிட்டார். இது சாராய சம்மந்தப்பட்ட மேட்டர் இல்லை. என்ன மண்ணாங்கட்டிக்கு இந்த உடலும் உயிரும், என் உயிரும் என் உடலே பகமையில் இருக்க, ஏண்டா முட்டாள், காரியம் நடக்க மாட்டேங்குதுன்னு உயிர் சொல்லுது, பாடி உயிரோடு இருக்கே, எனக்கு நானே பகைவனா இருக்கிறேனே. இதுக்கே உங்களுக்கு கோவப்பட்டீங்கன்னா சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னு எடுக்கிறாங்க, அது ஒரு எட்டு சிலை. அதுக்கு அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எடுக்கிறாங்க, அது பதினாறு தெய்வ விக்கிரகங்கள். இவைகள் எல்லாமே காட்சி பொருளாக இருக்குது சார். வேலைக்காரனை சாவுன்றேன் நான். நீ ஒரு பப்ளிக் சர்வெண்ட்டியா, உனக்கு பென்ஷன் கொடுத்து தொலையுது இல்லை. பென்ஷன் யாரோட பணம்? அவங்களோட பணம் தானே. ஸ்விக்கி பாவம் பரிதாபம் ஆட்டோக்காரங்க அவங்களோட காசுல தானே வருது. பத்து லட்ச ரூபா கொடுக்குறீங்களே செத்து போனவனுக்கெல்லாம், ஏதோ மருந்து குடிச்சிச்சா அவனுக்கெல்லாம் யாரோட காசு? சாராய கடையில் உங்களால் போக முடியாது. காரணம் எக்கச்சக்கமான இல்லீகல் வருமானம். இல்லீகல் வருமானம்னா செத்து சுண்ணாம்பாயிடுவீங்க. கோடி கணக்கில் வருமானம், பிரிச்சு எடுக்கக்கூடிய லெவலில் வருமானம். மார்ச் வாரியில் பதினெட்டு கோடி ரூபா. இது நாடா காடா? தமிழகங்கிறத எடுத்து தமிழ் மார்ச் வாரின்னு போட்டுற வேண்டியதானே டக்குன்னு. ரெண்டாயிரம் ரூபா டெமோக்ரஸி இது. இவங்க ஜைனர்கள் இருக்காங்க. மொத்தத்தில் கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தஞ்சு பர்சன்ட் இருக்க போகும்போது அங்கே போய் காட்சி பொருளாக வச்சா காட்சி பொருளாக வைக்கலாம் அப்படின்னு சொன்னால் பெரிய பெரிய ஆளெல்லாம் பேசுகிறாங்க. அதுக்கு தான் நான் வரல. அவங்களெல்லாம் கொண்டாந்து என்கிட்ட நேரடியாக நிப்பாட்டுங்க. I am ready to talk, I will destroy them. ஆனால் என்னைய கொண்டு போய் பேப்பரில் இப்போ ஒன் டு ஒன் பிரத்யேகமாக என்ட்ரி பண்ணிங்கன்னா நான் என்னைய முன்னிலைப்படுத்தி சார் நீங்கள் அப்படி பண்ணீங்க, நீங்கள் என்னைய பிடிச்சி கெட்டுப்படுறாங்க. அதுக்காக அதை நான் அவாய்ட் பண்ணிக்கிறேன். என்னைய பற்றிலாம் வேணாம். பேச போகும்போது ஒரே ஒரு வேண்டுகோள், என்னுடைய மூஞ்சியை அப்படியே மார்ஃபிங் பண்ணி மறிச்சிருங்க. கம்ப்ளீட்டாக இன்ட்டு போட்டு மறிச்சிட்டு வாய்ஸை மட்டும் போய் கேட்டு சேர்த்தா போதும். That's all. இது கேட்குறேன், இது அவங்க கொடுக்கணுமா இல்லை? சிவதாஸ் மீனாவுக்கு போட்டேன். மிஸ்டர் சிவதாஸ் மீனா அவர் பேரை சொல்லிடு, அவர் ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவர் நான் I P S officer retired, was my junior, அவர் வயசில் ஜூனியர். அவரை நான் கேட்குறேன். அவர் என்ன செஞ்சாருன்னு அதை வாங்கி வச்சுட்டு என்ன செஞ்சாரு, முன்னாடி சீஃப் மினிஸ்டருக்கே போட்ட மிஸ்டர் ஸ்டாலின் அவருக்கு போட போகும்போது முப்ப மூ மூணு லட்சத்தி ஐம்பதனாயிரம் தெய்வ விக்கிரகங்களை ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டேன். அவர் என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு காது முடிக்கிட்டார். இது சாராய சம்மந்தப்பட்ட மேட்டர் இல்லை. எனக்கு வயிற்றுல குத்துனதுனால தான் சார் நான் அவரை குத்துறேன், இல்லாட்டி பேசவே மாட்டேன். அவரை பற்றி இன்னொருத்தவங்களை பற்றி பேசவே மாட்டேன். என்னுடைய தெய்வ விக்கிரகங்களுக்கும் கோயிலுக்கும் பாதுகாப்பு இல்லை, அமைதியாக மக்கு மாதிரி உள்ளே இருந்தால் நான் கேட்பேனா? கேட்க மாட்டேன். என்ன மண்ணாங்கட்டிக்கு இந்த உடலும் உயிரும், என் உயிரும் என் உடலே பகமையில் இருக்க, ஏண்டா முட்டாள், காரியம் நடக்க மாட்டேங்குதுன்னு உயிர் சொல்லுது, பாடி உயிரோடு இருக்க, எனக்கு நானே பகைவனா இருக்கிறேனே, ஆ எதுக்கு நான் வாழணும்? ஜெயிலு லைஃபெல்லாம் எனக்கு வேஸ்ட்டு. அப்படிங்கும்போது யாரும் எனக்கு எதிரி இல்லை, எல்லாருமே எதிரியும் கூட. எப்போ எங்களுடைய நோக்கங்கள், நான் ஒவ்வொரு நோக்கத்தையும் கேட்டுட்டு கேட்டுட்டு தான் வர்றேன். தனிப்பட்ட முறையில் செய்யலை.
இவருக்கு ஆத்தரைசேஷன் கொடுத்து திருச்சி சாப்டருக்கு இவர் is a chief, மூணு டிஸ்ட்ரிக்ட் சீஃபாக கொடுத்து ஆர்கனைஸ் பண்ணுங்க. நீங்கள் சொன்னீங்களே சார் தலைவர் அப்படின்னு, தலைவர்னா சம்பளம் சம்பளம் ஒன்றும் இல்லை சார், பச்சை தண்ணி காலையிலேருந்து எடுக்கலை சார், இவர்கிட்ட டீ எடுக்கலை சார், இன்னும் சாப்பிடலை சார், அப்புறம் என்னுடைய பென்ஷனில் தான் சார் வர்றேன், பெட்ரோல் ஏன் பெட்ரோல் சார், ட்ரஸ்ட் எனக்கு இல்லை சார், ஃபோட்டோ காப்பி நீங்கள் போடாதீங்க சார், ஒன்றும் போடாதீங்க, மூஞ்சி அரைச்சிருங்க சார், கொஞ்சம் கவர்மெண்ட்டில் பேசி லைட்டாக சிலையை வாங்கி கொடுங்க சார், ரெண்டாயிரம் வாட்டி உங்கள் காலில் விழுகிறேன் சார், அப்படி இல்லாட்டி கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு யோகியதை இல்லை சார், கமான் சார், உங்களை தான் சார் சொல்கிறேன். ரைட். இப்படி இருக்க போகும்போது அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஒரு பேட்ச் எடுக்கிறாங்க. போர் அடிக்கிறேன்னு சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஒரு தெய்வம் சார், விட விடாதீங்க, இதுக்கே உங்களுக்கு கோபி, உங்களை பார்க்க சாரி சார், மன்னிக்கணும் மன்னிக்கணும், இதுக்கே உங்களுக்கு கோவப்பட்டீங்கன்னா சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னு எடுக்கிறாங்க, அது ஒரு எட்டு சிலை. அதுக்கு அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எடுக்கிறாங்க, அது பதினாறு தெய்வ விக்கிரகங்கள். இவைகள் எல்லாமே காட்சி பொருளாக இருக்குது சார். காட்சி பொருளாக இருந்தால் அதுக்கு நான் நடவடிக்கை எடுக்கணுமா எடுக்க வேணாமா? எடுக்கணுங்க. நான் பெட்டிஷன் போட்டேன் யார்கிட்ட? சீஃப் சீஃப் செக்ரட்டரிட்ட. அவர் என்ன பெரிய செக்ரட்டரி, அவர் சிவதாஸ் மீனான்னு பேர் போட்டதுனால இவர் அவர் மேல் நம்பிக்கை. ஒருவேளை அப்பா சிவன் பேரை வச்சிருங்க, அவர் அது பயங்கரமான ஆளாக இருக்கார். எனக்கு நான் என் பொண்டாட்டி மட்டும் நல்லா இருக்கணும், முருகா ஈஸ்வரா, மற்ற பிரச்சனை கோயில் அது கவர்மெண்ட்டுக்கு வேண்டாம் வேணாம்ப்பா, எனக்கு பென்ஷன் கொடு. ரிட்டையர் ஆன பிறகு அவருக்கு வீட்டுக்கு ஒரு வேலைக்காரன் கொடுக்கணும்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம நேரம் அதுக்கு ரிட்டையர் ஆன சீஃப் செக்ரட்டரி டிஜிபி வீட்டில் ஒரு வேலைக்காரனை கொடு, வேலைக்காரனை சாவுன்றான். நீ ஒரு பப்ளிக் சர்வெண்ட்டியா, உனக்கு பென்ஷன் கொடுத்து தொலையுது இல்லை. பென்ஷன் யாரோட பணம்? இவங்களோட பணம் தானே. ஸ்விக்கி பாவம் பரிதாபம் ஆட்டோக்காரங்க அவங்களோட காசுல தானே வருது. பத்து லட்ச ரூபா கொடுக்குறீங்களே செத்து போனவனுக்கெல்லாம், ஏதோ மருந்து குடிச்சிச்சா அவனுக்கெல்லாம் யாரோட காசு? ஸோ ஓகே, இப்போ இந்த முப்பத்தஞ்சு தெய்வங்களும் கொடுத்து அவர் இல்லை. இப்போ பர்மிஷன் கேட்டுட்டேன். கேட்டுட்டு அதுக்கடுத்து ஹைகோர்ட்டு போவோம். அடுத்தது ஹைகோர்ட்டுக்கு வாழ்க்கையில் போனால் இது நாடா காடா? ஹைகோர்ட்டு தான் தீர்வா? சுப்ரீம் கோர்ட் மட்டும் தான் தீர்வா? அரசாங்கம் கிடையாதா? என்ன மண்ணாங்கட்டிக்கு நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் இந்த மண்ணாங்கட்டிக்கு இருக்கிறோன்னு பதில் சொல்லணும்ல. ஒன்றும் சொல்கிறது இல்லை. திருச்சி இது என்னது நம்ம பழனியில் முருகை ஏற்பாடு எல்லாம் ஜெயிலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகணும். அந்த கோயிலில் எல்லாம் எவன் தப்பு பண்ணானோ எல்லாம் ஜெயிலுக்கு போவான். பர்சனல் நாலேஜ் எனக்கு இருக்கும், அது இருந்தது. விசாரி விசாரிக்கும் போது எல்லாம் முருகன் பேர்லேயும் வந்துச்சு. போலீஸ் ஆஃபீஸர்லாம் கையெடுத்து கொண்டு என்னை சஸ்பெண்ட் கூட பண்ணுங்க, நான் இன்வெஸ்டிகேட் பண்ண மாட்டேன் ஓடினவங்களாம் இருக்காது. கடைசியில் நான் தான் எடுத்துக்கிட்டேன். அந்த அந்த கேஸ்லாம் அப்படியே தொங்குது. இதுக்கெல்லாம் செய்யாமல் இப்போ போக அடுத்த கேள்வி, அந்த கோயிலை நான் சொல்கிறேன் இல்லையா, திருவெண்காட்டுடையார் கோயில், அது அறுநூத்தி ஐம்பதுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில் சொல்கிறேன் இல்லையா, ஆயிரத்தி எழுபதுல அது பேர் மாறுது. என்ன பேரா மாறுது? சான்ஸ்கிரிட்டைஸ்டு நேம் மாறுது. சான்ஸ்கிரிட்டைஸ்னு தெரியுமா உங்களுக்கு? சான்ஸ்கிரிட்னா வடமொழி சொல், வேதியர்களோட மொழி, பிராமணர்களுடைய மொழி, அவங்களுடைய மொழியில அது மாறப்படுது. அப்போ முதலாம் குலோத்துங்க சோழ தேவர் இருக்கார். நான் சொல்ல போகும்போது எல்லாரும் சொல்லுவீங்க, என்னடா தேவர் தேவன், தேவர் தான் சார் எழுதியிருக்கு, கல்வெட்டில் எழுதியிருக்கு சார், அதில் ஒன்றும் இல்லை சார், அது என்னவே இருந்து போகுது சார், உங்களுக்கு தமிழை சார். ஆனால் கண்டிப்பாக அந்த தேவர் ஜாதி இங்கே இருக்கான்னு போய் பார்த்தேன். எங்கே யூ யூகோஸ்லேவியாக்கெல்லாம் போய் பார்த்தேன், அங்கே இல்லைன்ட்டாங்க. நல்லா கேட்டுப்பட்டேன். சைனாவில் எங்கேயாவது தேவர் இருக்கான்னு கேட்டேன், அப்படிலாம் யாருமே இல்லை சார் அப்படின்ட்டாங்க. ஜப்பானில் கேட்டேன், அப்படிலாம் இல்லை, சவுத்தில் மட்டும்தான் இருக்கேன்.
சவுத்தில் மட்டும்தான் இருக்காங்க, அந்த காலத்தில் இருந்திருக்காங்க. ஒரு ஆள் பேர் இல்லாமல் வரிசையாக எல்லாரும் பேரும். அதுக்காக நான் சொல்ல வரேன், விஜயாலய சோழத்தேவர், அவர் புள்ள ஆதித்ய தேவர், அவருடைய புள்ளிய ராஜ ஆதித்ய, அவன் தான் செத்தவன். தக்கோலத்தில் முதல் பேர், முதல் ஆறு விஜயாலய சோழ முதல் பேரனே சண்டையில் இழப்பாங்க. சோழர்கள் பெரிய ஆளு, அதில் ரத்தத்தில் குத்தி சாவன் பேரனே. அதுக்கடுத்து கந்தராதித்ய தேவர், கந்தராதித்தன் ஒரு ஊருக்கு பக்கத்தில் போயிருப்பீங்க, திருமலவாடி பக்கத்தில், அதெல்லாம் அவருடைய பேர். செம்பியன் மாதேவியோட வீட்டுக்கார். இப்படியே வரிசையாக அவங்க வருது. அதுக்காக நான் சொல்கிறேன், அதனால் தவறாக எடுக்கக்கூடாது, விடாது கூடாது. உங்களை கேட்டுக்கிறேன். On record, authentic particular. I am not historian கிடையாது. தமிழ் தான் பெருசு அப்படின்னு பேசுறது இல்லை, சான்ஸ்கிரிட் சின்னது பேசுறதுக்கு ஆள் இல்லை. இதை சொல்கிறேன். இப்படி இருக்க போகும்போது இந்த தெய்வ விக்கிரகங்களை என்ன செய்யறாங்க சார்? சார் கொஞ்சம் அமைதியாக இருக்கு. ஸோ இப்படிலாம் இருக்க போகும்போது என்ன ஆகும்னா, இதுகளை நம்ம திருப்பி இங்கே கொண்டு வரணும். எங்கே கொண்டு வரணும்? கோயிலுக்கே கொண்டாந்து வைக்கணும். கோயில் தான் அவங்க உரிமையாளர்கள், கோயில் தான் உண்மையான உரிமையாளர். எப்படின்னா அந்த சிலையை செஞ்சவன் பேரே வருது, கோலக்கவன் அப்படின்னு ஒரு சிலை, அமலன் செய்ய வாயார் அப்படின்னு ஒரு சிலை. அவங்கெல்லாம் சிலை செய்கிறாங்க. ராஜ ராஜராஜ சோழன் காலத்தில் பர்மிஷன் வாங்கி அவங்களே செய்கிறாங்க. ஒவ்வொரு சிலையும் செஞ்சவங்களுடைய பேர் இருக்கு. அரசாங்கம் அவன் ராஜராஜ சோழன் காலத்துல அவன் பின்னோட சக்சஸர்களாக அந்த கோயிலில் எல்லா சிலையும் செஞ்சவங்களே, முப்பத்தஞ்சு சிலையும் செஞ்சவங்க அவங்க தான் ரெக்கார்டு இருக்கு. ரெக்கார்டுனா வளர்ச்சி வளர்ச்சி ரெக்கார்டை கொடுக்குறேன், கல்வெட்டு ரெக்கார்டு வளர்ச்சி வளர்ச்சி கொடுக்குறேன். ஓவர்வெல்மிங் மெட்டீரியல் சொல்லுவாங்க பாருங்க. அப்ப ஒரு ஜட்ஜி உட்காந்துக்கிட்டு வேணும்னே அட்டூழியம் பண்ணா மாட்டிக்கிடுங்க. ஹைகோர்ட் ஜட்ஜு வேணும்னே அட்டூழியம் அப்படிலாம் இருக்காங்க, இல்லைன்னா கிடையாது, எல்லாம் இருக்காங்க. எல்லாரும் நேர்மை எல்லாம் இல்லை, எல்லாரும் நேர்மை பட்டெல்லாம் கொடுக்க முடியாது. மன ரீதியில வேற இடத்துல எங்களுக்கு கேள்விப்பட்டு தான் இருக்கிறோம். ஆனா ஆனா என்ன சொல்றாங்க, அவங்க மாற்றி எழுதுனா கூட எழுத முடியாது, நேராக கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்டில் வச்சு அடிச்சு வாங்கிட்டு வந்துருவோம். மாற்று கருத்துல ஸ்ட்ரக்சரோட வாங்கிட்டு வருவோம். அப்படிப்பட்ட உண்மைகள்லாம் இதுல இருக்கு. யார் கொடுத்தாங்கன்னு இருக்கு அதுல, சாரி சார், யார் கொடுத்தாங்கன்னு இருக்கு, பேர் இருக்கு, வருடம் இருக்கு. அப்போ எல்லாம் போட்டு என்கிட்ட அந்த அப்ளிகேஷனை கொடுக்க போகிறோம், இவங்க மூலமாக அது கொடுக்க போகிறோம், வருது. ஆனால் ஒன்று மட்டும் இருக்குது சார், ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் போராட வேண்டியது, ஒவ்வொன்றுக்கும் ஹைகோர்ட்டு போகணும். இது ஒரு நல்ல ஒரு வழி இல்லை. அப்படின்னா என்ன செய்யணும்னு அடுத்த வார்த்தை, இது பாலிடிக்ஸ் போகிறேன்னு நினைக்காது. யார் எனக்கு உதவி பண்ணுறா, யார் இவங்களுக்கு உதவி பண்ணுறா? கோயிலை விட்டு வெளியே போகிறேன்னு சொன்னால் இந்த பிரச்சனை எனக்கு வருமா? கோயிலை விட்டு வெளியே போனால் சும்மா எப்படி கோயிலை விட்டு எந்திரிச்சு நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு வெளியே போகிறேன்னா யாரை ஏமாத்துற வேலை? அந்த வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. சட்டத்தை காலி பண்ணணும். கிமான், யாரை சொல்கிறேன்னு தெரியுதா உங்களுக்கு? யாரை சொல்கிறேன்? கிமான், ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட். கோயிலை விட்டு சிம்பிளாக you cannot கோ. அது பொதுமக்கள்கிட்ட அரசியல்வாதி பேச்சில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு அரசியல்வாதி பேசுவார், அவர் திடீர்னு ஒரு நாளைக்கு காண போயிடுவார், போயிடுவார், வேற சூழ்நிலை கூட நடக்கலாம். பட் கூட இருக்கிற மெம்பர்லாம் அதில் உண்டா? இணைப்பா அவங்கள சேர்த்து சொல்லணுமா இல்லையா? புரியல என்ன சொல்றது? அப்போ வந்துட்டா கவர்மெண்ட்டுக்கு வந்த பிறகு டைவ் அடிக்க கூடாது. மேலே இருந்து ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க படிப்படியாக நான் போவேன்னா சாரே கிடையாது. கோயிலை விட்டு படிப்படியாக போகிறதுக்கு சாராய கிடையாது கோயில். சொல்லுங்க சார். இல்லை கண்டிப்பாக உடனே போடும், ஒரே கையெழுத்து. சாராய கடையில் உங்களால் போக முடியாது. காரணம் எக்கச்சக்கமான இல்லீகல் வருமானம். இல்லீகல் வருமானம்னா செத்து சுண்ணாம்பாயிடுவீங்க. கோடி கணக்கில் வருமானம், பிரிச்சு எடுக்கக்கூடிய லெவலில் வருமானம்.
பணத்தில் தான் படுக்கணுன்ற பாத்ரூமில் பணம் நோ, உதகுழியில் மார்ச் வாரியில் எங்கே இருக்கு? பண அறையில் பணத்தை வச்சுருந்தாங்க. தெரியுமா தெரியாது உங்களுக்கு? என்ன சார் அமைதியாக இருக்கிறீங்கம்மா? பண அறையில் பணம் கோடி பதினெட்டு கோடி ரூபா எம்பி சீட் அவருக்கு. என்ன காரணம்? போன அறையில் எவ்வளோ பெரிய ஆள் வச்சிருக்காரு, எவ்வளோ பெரிய கெட்டிக்காரர் சார்.
வெறும் செல்லாத நோட்டும் வச்சிருக்காங்க சார். ரெண்டாயிரம் நோட்டு.
இருங்க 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 இருங்க. அப்போ சார் நக்கலுக்கு பேசுறதா வயிறு எனக்கு இடிக்கிறா, உன்னை இடிக்கிறேன் நான். என்னை இடிக்கிறேன்னா விலகிடுவேன். காலில் கூட நாளைக்கே கவர்மெண்ட் சட்டத்தை ரிப்பீல் பண்ணுதுன்னு சொல்ல சொல்லுங்க. ஒவ்வொரு வீடாக கவர்மெண்ட்டுக்கான எலெக்ஷன் கேம்பெயின் போடுவாங்க. எனக்கு வேண்டியது வேலை, எனக்கு வேண்டிய வேலை நடக்கணும். ஓகேமா? என்னுடைய தெய்வ விக்கிரகங்களை காட்சி பொருளாக வச்சு கேவலப்படுத்தாதீங்க, அநியாயப்படுத்து. எவ்வளோ நாள் சும்மா இருப்பான், எவ்வளோ நாள் சும்மா இருப்பாங்க? ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு
எல்லா எல்லா விக்கிரகங்களுமே கோயிலுக்கு உள்ள உற்சவம்.
சார் விக்கிரகம்னு சொல்கிறத கொஞ்சம் நிப்பாட்டிக்கிடுங்க சார். விக்கிரகங்கிறது வடமொழி சொல். தமிழில் தான் நீங்கள் இருக்கிறீங்க, தமிழ்நாட்டில் வடமொழி சொல்ல பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லலை. திருமணின்னு சொல்லுங்கள், சிலைன்னு சொல்லாதீங்க சார். என்ன பிரச்சனை? அரசியல்வாதிகள் செத்து போனாங்க அந்த காலத்தில், செத்து போயிருக்காங்க அவங்க சொல்லுங்கள் சார். அவனுக்கு வச்சா சிலை, எங்கள் அப்பாவுக்கு வச்சா சிலை, ஆனால் தெய்வத்துக்கு வச்சா திருமணி சொல்லுங்கள் சார். இருங்க இருங்க சார், ஒன்று நோ.
இல்லை, மொத்தம் எவ்வளோ சிலைகள் இருந்தது, எவ்வளோ சிலைகள் திருடு போச்சு, எவ்வளோ மீ எவ்வளோ மீட்டு?
உங்க உங்க ஜமாத்திற்கு வந்துட்டீங்க, உங்க ஜமாத்துக்கு வந்துட்டீங்க. இந்த கேள்வியெல்லாம் நிறைய வாட்டி கேட்டுக்கிட்டே தான் இருக்கு. இருங்க இருங்க சார், ஒரு ஆள் கேட்கும்போது டிசிப்ளின் சார். சார் நான் காலையில் பன்னெண்டு மணி வரைக்கும் உங்களுக்கு பதில் சொல்கிறேன், கோச்சுக்கிடாமல் பதில் சொல்கிறேன். நீங்கள் எவ்வளோ சிலைக்குன்னு சார் அதெல்லாம் விட்டுடுங்க. அவர் இப்போ நேற்றுக்கு ஒரு போலீஸ் பட்ஜெட்லாம் சொல்லியிருக்காரு, சி மிஸ்டர் ஸ்டாலின் பேசியிருக்காரு இல்லையா? போலீஸ் பட்ஜெட் வந்திருக்கா இல்லையா பாலிசி நோட்டில்? அதை பார்க்க போகும்போது சார் ரொம்ப சங்கட்டெல்லாம் படலை, அவமானமாக இருந்தது. என்ன எப்போ எனக்கு அவங்க மேலே நம்பிக்கைலாம் போயிடுச்சு. அதை ஆப்போசிஷனை கேட்டுக்கிட்டு உயிரோட உட்காந்துருக்காங்க பாரு, செத்த பூனைகள் மாதிரி. எப்படின்னா என்னை கேட்க வேணாமா? ஓ இப்படிலாம் சொல்கிறாங்க, நீ என்ன பண்ணுற? நான் இங்கே ஏற்கனவே வேலை பார்த்தேன், சும்மா இருக்கு இந்த நாட்டில் இருக்கேன்னு டாக்ஸ் கட்டுறேன். நீ எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு சொல்லியா என்ன சொல்லணுமா இல்லையா? நான் சொல்லுவேனா இல்லையா? மறைக்க மாட்டேன். அப்போ அங்கே போய் ரைஸ் பண்ணலாம், எல்லாரும் ரைஸ் பண்ணணும். ஒரு ஆள் கூட கேட்கல, அமைதியாக வந்துட்டாங்க. இவங்க அவங்கள கூட சொல்லுது, அவங்க இவரை சொல்லுறது. குயிட் ப்ரோக்கோ, குயிட் ப்ரோக்கோன்னு என்ன? நீ அதை கேட்பேன், நான் இதை கேட்பேன், அஞ்சு வருஷத்துக்கு ஓட்டு நான் வருவேன், என் மேலே ஒரே ஒரு கேஸ் இருக்குது, அந்த கேஸில் மட்டும் அக்யூஸ்டாக போட்டுறாரு, நான் இத்தனை கோடி உனக்கு பணம் தரேன், என்ன எக்ஸ்சேஞ்ச் குயிட் ப்ரோக்கோ, இப்படி போட்டுக்க அப்படி போட்டுக்க. மொத்தத்தில் மொட்டை யார் பப்ளிக்கை மொட்டை அடின்றேன் நான், பப்ளிக்கை மொட்டை அடின்றேன், எனக்கு பிரச்சனையே இல்லை. எங்களை மொட்டை அடிக்காத சாமியை கும்பிடுறேன். நேற்று வர்றேன், காரில் வந்துக்கிட்டு இருக்கேன், செருப்புலாம் பயங்கரமான ஹீட்டில் ஒருத்தர் வர்றார், காக்கி உடையில வர்றாரு, பின்னாடி பேக்கு, செருப்பு இல்லை, கீழே இறங்கினா நிற்க முடியாது. டிரைவர் சாட்சி, வண்டி நூற்றம்பதுல போகுது, அடித்து பிரிச்சுட்டு திருப்பி வர்றேன். ஏய் ஒரு எங்கே போகிற வந்து காரை விட்டு இறங்கி கதவை ஓப்பன் பண்ணி அவன் தப்பா எடுத்து கூடாதுன்னு சொல்லி கும்பிட்டேன். கும்பிட்ட பிறகு என்னை இப்படி பார்த்தாரு. பார்த்த உடனே ஒரே ஒரு வார்த்தை கேட்டேன், சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். இல்லைன்னா தலையை தான் ஆசார். கொஞ்சம் சாப்பாடு எதுவும் கொடுத்தா தப்பாக எடுத்துக்கலன்னா நான் கொடுக்கலாமா அப்படின்னா ஆமான்னு சொல்லலை, அமைதியாக தான் இருந்தார். செருப்பு இல்லாமல் இருக்கிறிய, ஒரு செருப்பு தர்றேன், வேண்டான்னார். தயவுசெய்து வச்சுக்கிட்டு அந்த செருப்பை கொடுத்தா வாங்கினார். தண்ணி பாட்டில், புது பாட்டில் அதை கொடுத்தேன், வாங்கிக்கிட்டார். இரநூறுவா கொடுத்தேன், சாப்பிட்டுக்கிடுங்களேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன், அதை வாங்கிக்கிட்டு நடந்துட்டார். அடுத்து எத்தனை நாளாக சாப்பிடலைன்னா மூணு நாள் சாப்பிடலை.
ஏன் சாப்பிடல? மேலே கொடுத்தா தான் அப்படிங்கிற வாயில சொல்றேன். இப்போ இந்த சாப்பிட்டு சாப்பிட்டு எப்போ ரெண்டாவது வந்தா தான் உண்டு. ஸோ இப்படியெல்லாம் இப்படிப்பட்ட உயிர்கள்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. இதுகளோட பேச்சு இருக்கும் போது மார்ச் வாரியில் பதினெட்டு கோடி ரூபா. இது நாடா காடா? தமிழகங்கிறத எடுத்து தமிழ் மார்ச் வாரின்னு போட்டுற வேண்டியதானே டக்குன்னு. ரெண்டாயிரம் ரூபா டெமோக்ரஸி இது. ஓட்டை போட்டு கோயிலை இடிக்கிறேன்னு ஒரு ஆள் சொல்றாரு, சிரிச்சுக்கிறாங்க. பக்கத்தில் ஒரு ஆள் இதே மாதிரி சா இது இது மாதிரி சாமியார் ஒருத்தன் உட்காந்துருக்கான் உயிரோட, யாருன்னு தெரியல அவன் பேரு, அவன் சிரிச்சுக்கிறான். ஆ
இந்த முப்பத்தஞ்சு சிலைகளை வந்து மீட்கிறது சம்பந்தமா வழக்கு தொடுத்தாச்சா இல்லை வழக்கு தொடுத்த போறாங்க?
சார் கவர்மெண்ட் கொடுத்துட்டேன் சார். கவர்மெண்ட் கொடுத்தோம்னா கவர்மெண்ட் வந்து ரெஸ்பான்சிபிள் கேட்பீங்களா? கவர்மெண்ட் செத்த பூனை சொல்லுங்க, திருப்பி சொல்லுங்க, செத்த பூனை சொல்லுங்க சார். செத்த பூனையாக கிடக்குது சார். பூனை செத்து போடுற மாதிரி இருக்கு, ஆனால் உயிரோட இருக்கு. அதான் பிரச்சனை. இப்போ அது லைட்டாக அப்படி செத்த மாதிரி இருக்கு. இதுக்கு மேலே என்ன சார் செய்ய முடியும்? நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு சொல்லுங்களேன், புரியலையா? அதை தானே நான் கேட்குறேன். ஒன்றுமே செய்ய மாட்டேன்னா அப்புறம் எதுக்கு இருக்கு? நான் ஓட்டு போட்டிருக்கேனே ரெண்டு லட்சத்து ஐயாயிரம். சாரி, ஆ நான் சொன்னேன்னா சார் நீதிமன்றத்துக்கு போறேன் சார். நல்ல கேள்வி சார். எத்தனை வாட்டி சார் நீதிமன்றத்துக்கு போயிட்டு?
மூணு லட்சம் போயிட்டு இந்த ஒரு கவர்மெண்ட்டே வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கல, நீதிமன்றம் தானே அதுக்கு.
இல்லை சார், நான் ஒன்றையும் கேட்குறேன், இது நாடா காடா? என்ன நீதி போ இதான் வேலையா உங்களுக்கு? உங்களுக்கு ஓட்டு போட்டு ஒரு கவர்மெண்ட்டை எலெக்ட் பண்றீங்க, அவன் செய்ய மாட்டேங்கிறான்
அவங்க தப்பு பண்ணிருக்காங்க தெரிகிறப்ப நீங்க நீதிமன்றத்தை நாடாம இருக்கிறது.
சார். தப் நாடாம இருக்கிறதுக்கா சார்? நாடாமையா இருக்க போறேன் அதுதான் சொன்னேன். அங்கே போனாலும் கதை என்ன ஆகுது? அங்கே அங்கே என்ன நீதிமன்றம் நாடவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க? பின்னாடி எக்கச்சக்கமாக எல்லாம் கேஸை போட்டு கேஸை போட்டு ஆர்டர் வாங்க வேண்டியது. ஒரு ஆளும் அந்த ஆர்டர் மதிக்கிறதே கிடையாது. ஒன்றும் வந்த பாடு கிடையாது. பேர் தான் டிவியில் அங்கே சத்தம் போட்டால் ஜட்ஜி சத்தம் போட்டால் வரும், ஆனால் ஜட்ஜ்மெண்ட்டில் சத்தம் போடுறதுலாம் வராது. என்ன எங்கே போகிறது?
சார், இப்ப இருக்கிற சிலை இப்ப இருக்கிற சிலை கடத்தல் துறை என்னதான் செய்யுது?
அது எதுக்கு சார் அவங்கள போய் குறை சொல்லணும்? பாவம், ஏன் குறை சொல்றீங்க? என்ன காரணம் அவங்களுக்கு? பாவம் போகிறான். அதனால சார் அதுக்கு வேண்டிய பதிலை நான் சொல்லிடுறேன். தமிழகத்தில் ஏதாவது மாற்றம் ஏற்படுமா? ஏதாவது மாற போகுதா? பொதுமக்களுக்கு, அதாவது ஆன்மீகவாதிகளுக்கு எல்லாரும் ஏதாவது அந்த பதில் எது இருக்கா அப்படின்னா ஒண்ணுமே இல்லாதனால எதுக்கு சார் அதை விவாதம் பண்ணணும்? பாவம்.